Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்களுடைய அரசியலை பற்றி ரொம்ப நாளாகவே எந்த அப்டேட்டுமே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் சோர்ந்து இருந்தாங்க. குறிப்பாக அவர்கள் ரசிகர்கள் இல்லை ப்ரொமோட்டடான தொண்டர்கள் வந்து ரொம்ப சோர்ந்து இருந்தாங்க அப்படின்னு தான் பார்த்தோம். பட் சமீபத்தில் கோட் படத்தோட தேர்டு சிங்கிள் வரும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கொஞ்சம் எந்தூசியாஸ்டிக் ஆனாங்க. பட் அந்த சிங்கிள் வந்ததுக்கப்புறமும் அவர்களுடைய எனர்ஜி லெவல் டவுன் ஆயிருக்கு. என்னதான் இருந்தாலும் சினிமா அது இதுன்னு இருந்தாலும் அரசியலில் ஒரு அப்டேட் வர்றது தான் எந்த ஒரு கட்சியின் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வந்து உற்சாகம் கொடுக்கறதா இருக்கும். அந்த வகையில் vijay அவர்களுடைய அரசியல் பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆனால் இதுவும் அவர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். vijay அவர்களுடைய கட்சி கொடி ஆகஸ்ட் மாதத்தில் வெளியிடப்படும் அப்படின்ற வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஆகஸ்ட் மாதமே பிறந்துருச்சு. ஸோ எல்லா ரசிகர்களும் கோட் படத்தோட அப்டேட் வருமோ இல்லையோ, நிச்சயமாக கட்சியோட அப்டேட் வரும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. ஆகஸ்ட் மாதம் வந்ததால் எந்த நொடியின் வேண்டுமானாலும் vijay அவர்களுடைய கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு தான் நினச்சாங்க. vijay அவர்களுடைய கட்சி பேரறிவிப்பே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக மாநாடு அது இதுன்னு எதுவுமே இல்லாமல் சாதாரண ஒரு லெட்டர் பேட் அறிக்கை மூலமாக தான் வெளியிடப்பட்டது. ஸோ அதே மாதிரி தான் கட்சி கொடியையும் வந்து சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக எந்த விதமான ஃபங்க்ஷன் அது இதுன்னு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் vijay ஜஸ்ட் அந்த கட்சி கொடியை ஹோல்டு பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் வந்தால் கூட போதும் அப்படின்னு தான் ரசிகர்கள்லாம் நினச்சிருந்தாங்க. அதற்கு பின்னாடி இன்னொரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஒரு மாநாடு அப்படின்னு நடந்தது வந்து இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே நடந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ரசிகர்களும் தொண்டர்களும் ஒரு மாநாடுக்கு வந்து போவாங்க. பல்வேறு ஊர்லேருந்து வண்டியெல்லாம் எடுத்துன்னு வந்து வருவாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டமெல்லாம் கூடும். அந்த இடத்துல தான் அந்த கட்சியின் தலைவர் முதல் முதல்ல அந்த கொடியில் வந்து கொடிக்கம்பத்தில் வந்து கொடி ஏற்றுவாங்க. இதுதான் எல்லா மாநாடுலையும் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன். ஈவன் தமிழ்நாட்டையே திருப்பி பார்க்க வைத்த அந்த விஜயகாந்த் அவர்களுடைய மாநாடாகட்டும், இல்லை இந்தியாவையே திருப்பி பார்க்க வைத்த சிரஞ்சீவி அவர்கள் மாநாடாகட்டும், மாநாட்டில் தான் கொடியும் கட்சியின் பெயரும் அறிமுகப்படுத்தப்பட்டது. பட் vijay அவர்கள் தன்னுடைய ரூட் வந்து எப்போவுமே ஸ்பெஷலான ரூட்டாக தான் இருக்கும். இது வரைக்கும் சினிமாவில் ரஜினியை பார்த்து காப்பி அடித்தாலும் சரி, மகேஷ் பாபுவை பார்த்து காப்பி அடித்தாலும் சரி, அரசியலில் எனக்குன்னு தனிப்பாதையை தான் உருவாக்குவேன் அப்படின்ட்டு அவர் சீரியஸாக இருக்கிறதால கட்சியின் பெயரை ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டாரு. கட்சியின் கொடியையும் அதே மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுவார். ஆனால் மிகப்பெரிய புரட்சி என்ன இருக்குன்னா, கட்சி ஆரம்பிக்கிற அந்த மாநாடு தேதி நடக்கும்போது தமிழகம் முழுக்க இருந்து அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் தமிழகத்தோட ஒவ்வொரு கார்னர்லேருந்தும் கட்சி கொடி கட்டப்பட்ட கார் மூலமாக வருவாங்க. கட்சி கொடியில் கையில் ஏந்திய அவர் வருவாங்க. ஸோ ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போதே அந்த மாநாடு முதல் மாநாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா கட்சி கொடி ஃபுல்லாக தோரணமும் கட்சி கொடியும் கட்டி தெறிக்க விட்டு ஒரு ஸ்டார்டிங்கை கொடுப்பாங்க அப்படின்னு தான் வந்து vijay அவர்கள் அரசியலில் ஒரு புது டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ கட்சி ஆரம்பிக்கும் போதே மிகப்பெரிய ஒரு பூஸ்டோட vijay அவர்கள் ஆரம்பிப்பார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஏன் இந்த சுணக்கம், ஏன் இந்த தாமதம் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருந்தது. பொதுவாக வந்த விடை என்னென்னா, பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் எண்டு பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து vijay அவர்கள் கட்சியை வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு 6 மாதம் இல்லை 7 மாதம் வந்து டைம் எடுத்துக்கும். எல்லா டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன், பைலாஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் பார்த்து அதற்கான அங்கீகாரம் கொடுப்பதற்கு ஒரு 6-7 மாதம் எடுத்துக்கும் அப்படின்றது பொதுவான ஒரு கணக்கு. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் எண்டுக்குள்ளே எப்படியும் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிட்டு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் அவங்க நினச்சிருந்தாங்க. பட் அந்த மாநாடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சில தடங்கல்கள் வருகிறதோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் எழுந்திருக்குது. முக்கியமாக திமுக தரப்பிலிருந்து தடங்கல்கள் வருகிறதோ அப்படின்ற கேள்விகளை பலரும் எழுப்பியுள்ளார்கள். ஸோ vijay அவர்களுக்கு திமுக தான் நேரடியாக எதிரி அப்படின்றது இது மூலமாக செட் பண்ணுதா அப்படின்ற சந்தேகமும் அரசியல் வட்டாரத்தில் எழுப்பப்படுகிறது. முதல்ல வந்து vijay அவர்கள் பல இடங்களில் மாநாடு நடத்துறதுக்கு அந்த இடங்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற தகவல்கள் வந்தது. நம்ம சேனல்லையும் அதை வந்து கொடுத்திருந்தோம். என்னென்னா முக்கியமாக மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்கள் எல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருந்தது. பட் திருச்சி தான் ஃபைனலைஸ் ஆனதாக ஒரு அன்அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் எல்லா இடத்துலையும் சர்க்குலேட் ஆயிருந்தது. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் திருச்சியில் கூட்டிய பிரம்மாண்ட மாநாடு எங்கே நடந்ததோ அதே இடத்தில் அதே பிரம்மாண்டத்தோடு ஒரு மாநாட்டை நடத்த vijay அவர்கள் திட்டமிட்டதாக கொஞ்சம் வலுவான வதந்திகள் பரவி கொண்டிருந்தது அப்படின்னு தான் பார்க்குறோம். நிறைய யூடியூப் சேனல்ஸ் கூட அதை பிரேக் பண்ணியிருந்தாங்க. பட் சமீபத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதா, இல்லை அந்த நில உரிமையாளர்கள் அந்த நிலத்தை கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த இடத்துல மாநாடு கைவிடப்படுகிறதோ அப்படின்ற சந்தேகம் எழுகிறது. நிறைய அன்அஃபிஷியல் நியூஸஸும் அதை தான் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இதற்கு காரணம் திமுக தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் அதனால்தான் vijay அவர்களுக்கு அந்த மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் சில தகவல்கள் சொல்கிறாங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பொதுவான இடத்துல நடத்துகிறத விட சில கல்லூரிகள் வளாகத்தில் வந்து நடத்திடலான்ட்டு vijay அவர்கள் அங்கேயும் அப்ரோச் பண்ணதாகவும் அங்கேயும் அனுமதிகள் மறுக்கப்பட்டதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. எல்லாத்துக்கு பின்னாடியும் திமுகவின் அமைச்சர்களும் முக்கிய புள்ளிகளும் முக்கிய நிர்வாகிகளும் மறைமுக அழுத்தத்தை கொடுக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சில பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக மீண்டும் விஜயகாந்த் அவர்களை அந்த எப்படி டம்மி பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்களோ அதே மாதிரி vijay அவர்களையும் டம்மி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா, தன்னுடைய வழக்கமான ஆயுதத்தை திமுக கையில் எடுக்கிறதா அப்படின்ற சந்தேகம் வருகிறது. காரணம் என்னவென்றால் vijay அவர்கள் திமுகவுக்கு எதிராக இதுவரை எதுவுமே பேசவில்லை. பட் திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் vijay இருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம், திமுகவே தான் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு vijay நினைச்சாருன்னா அவர் பாட்டுக்கு ஒரு லெட்டர் பேட் அறிக்கையை விட்டுட்டு போயிட்டு இருக்கலாம். புதிய கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார் என்றால் நிச்சயமாக அது ஆளும் கட்சியான திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடை அவர் எடுக்க வேண்டியிருக்கும். என்னதான் ஒன்றிய அரசுன்னு சொன்னாலும் திமுக கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறேன் அப்படின்னு அவர் ஸ்கூல் பசங்க முன்னாடி அரசியல் பேசியிருந்தாலும் vijay அவர்கள் என்றுமே ஒரு த்ரெட் அப்படின்னு தான் திமுக நினைக்கிது. இதன் காரணமாகத்தான் தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டுக்கு திமுக ஒரு குடைச்சல் கொடுக்க நினைக்கிறது அப்படின்ற தகவல் vijay அவர்களுக்கு போயிருக்கிறதாக பலர் சொல்கிறாங்க. திமுக தரப்பில் இது கேட்டபோது vijay எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்றாங்க. நாங்கள் வந்து அதிமுக, மோடி அந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் கூட போட்டி போட்டு இருக்கும்போது இப்போ வரப்போகிற vijay எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டுன்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எங்களோட ஸ்டேட்டஸே கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஜஸ்ட் லைக் that deal பண்ணிட்டு போகிறாங்க திமுகவினர். இதே vijay தரப்பில் கேட்டால் vijay தான் திமுக இந்த திராவிட அரசியலை ஒழிக்க போகிற ஒரு ஆளாக இருக்க போகிறார் அப்படின்னு அவங்க இன்னும் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. vijay வந்துவிட்டால் சர்வசாதாரணமாக ஒரு 5% ஓட்டுலேருந்து 6% ஓட்டு வரைக்கும் திமுகவிலிருந்தே அவர் உடைத்து விடுவார் அப்படின்றத vijay ரசிகர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்புகிறாங்க. குறிப்பாக எங்கெல்லாம் குறுநில மன்னர்கள் போல் திமுக மாவட்ட செயலாளர்கள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களே எங்கள் பக்கம் தாவி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்ட்டு vijay ரசிகர்கள் ரொம்ப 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 கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. ஸோ vijay ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கிறது என்றும், திமுகவை பொறுத்த வரைக்கும் vijay எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நாங்கள்லாம் ரஜினிகாந்த் மாதிரி ஆளுங்களே பார்த்தவங்க, மோடி மாதிரி ஆளுங்க கூட சண்டை போட்டுன்னு இருக்கோம், vijay எல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற அளவுக்கு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணின்னு இருக்காங்க. இதுதான் vijay அவர்களுடைய அரசியலுக்கு வந்து ஒரு முக்கிய தொடக்க புள்ளியாக இருக்க போகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ திமுகவை எதிர்த்து முதல் அடியிலேயே vijay வந்து வலுவான அடியை கொடுத்தார் என்றால் திமுக விசஸ் vijay அப்படின்னு களம் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். திமுக உண்மையில் விஜய்க்கு குடைச்சல் கொடுக்கும்னு நம்புறீங்களா? அப்படி குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்தால் விஜயால் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் சுட சுட இன்னொரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.